வணக்கம். ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவி பேசுகிறேங்க. சேலம் மாவட்டம் ஆத்தூர். ஆத்தூரில் ராஜயோக வாஸ்துன்னு பண்ணிக்கிட்டு வரோம். எங்கள் தாத்தா செய்தார், எங்கள் அப்பா செய்தார், இப்போ நான் செய்கிறேன். அப்படி செய்யக்குள்ள ஒரு ராஜயோகம்னா என்ன? மனுஷருக்கு ஒரு ராஜயோகம், வீடு கட்டுற ஒவ்வொருத்தரும் அந்த ராஜயோகத்தை அனுசரித்து வீடு கட்டினா அவங்க தலைமுறை தலைமுறைக்கும் செல்வாக்குடன் வாழலாம், குடும்ப சௌபாக்கியத்துடன் வாழலாம். அவங்க கட்டின வீடு அவங்க நல்லபடியாக இருந்து மேன்மைக்கு வரலாம், அவங்க மகனும் இருந்து மேன்மைக்கு வரலாம், அவங்க பேர பையனும் இருந்து மேன்மைக்கு வரலாம். அப்படி தலைமுறை தலைமுறைக்கு அந்த வீட்டில் இருந்து மேன்மைக்கு வர்றதுக்கு என்ன சாஸ்திரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் கொடுத்துருக்கேங்க. அடுத்தது ராஜ குபேர யோக வாஸ்து அப்படிங்கிற குழி கணக்கு புக்கில் கொடுத்துருக்கோம். இப்போ இந்த குழி கணக்கு புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் கணக்கு பிரகாரம், அதாவது ராஜா காலத்து குழி கணக்கு பிரகாரம், சித்தர்கள் கண்டுபிடிச்ச பிரகாரம் நவகிரகங்கள்லாம் என்ன, அந்த நவகிரகம் ஒம்பது நவகிரகங்கள் தான் குழி, ஒம்பது சதுரடி ஒரு குழி. அந்த ஒம்பது சதுரடிக்கு என்னென்ன வரவு செலவு வயது அப்படின்னு கணக்கு இருக்குது. அந்த கணக்குப்படி இங்கே நம்ம பார்க்க போகிறோம். ராஜயோக கிழக்கு வாசல் வீடு. வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவி பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ராஜயோக மேற்கு வாசல் வீடு. இந்த ராஜயோக மேற்கு வாசல் வீடு அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்க எப்படி வீடு அமைச்சா எல்லா ராசிக்காரர்களும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் மேன்மைக்கு வர்றதுக்கு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அது இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் அந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களும் மேன்மைக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ராஜயோக மேற்கு வாசல் அப்படிங்கிற வீட்டில் நம்ம செய்து கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி செய்து கொடுத்து தமிழ்நாட்டில் பயனடைஞ்சிருக்காங்களா? பயன் தம் தமிழ்நாட்டில் பயனடைஞ்சிருக்காங்க. அந்த பயனடைஞ்சதை எடுத்து ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்லேயும் குபேர யோக வாஸ்துங்கிற புக்லேயும் அந்த விஷயத்தை வைத்திருக்கோம். அந்த புக்கை ரெண்டும் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களும் மேற்கு பார்த்த வாசல் இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் மேன்மை தரும் அப்படின்னு யாருக்கு செய்து கொடுத்து அவங்க மேன்மைக்கு வந்திருக்காங்களோ அவங்களுடைய வரைபடத்தை எடுத்து தான் இப்போ உங்களை நான் இங்கே காமிக்கிறோம். அந்த மாதிரி நம்ம என்னுடைய அனுபவத்தில் செய்து கொடுத்து யாருக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு, அப்போ அதனுடைய சாஸ்திரம் என்ன, அப்போ அதை நான் நன்மை செய்திருக்கோம், தமிழ்நாட்டு மக்கள் நன்மை பெறாங்க அப்படிங்கிற சாஸ்திரத்தை நீங்கள் நேர்லேயே பார்க்கலாம்.
ராஜயோகம் உள்ள மேற்கு வாசல் வீடு பசுமனை, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு சதுரடி கொண்டது பசுமனை. இது வந்து குழி கணக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா, குபேரயோக வாஸ்து கணக்கில் புக்கு புக்கை வாங்கி பார்த்தீங்கன்னா அதில் வந்து என்ன மனை அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது ஒரு வீடு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கவங்க பன்னெண்டு ராசிக்காரங்களும் இந்த மேற்கு வாசல் வாசலில் இருந்தாலும் மேன்மைக்கு வரணும். அதுதான் ஒரு சாஸ்திரம். சாஸ்திரம்ங்கிறது பொது, அனைவரும் அதில் குடியிருக்கலாம், இருக்கவங்க மேன்மைக்கு வரணும். அதனுடைய சூட்சமம் தான் சாஸ்திர வாஸ்து சாஸ்திரம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு பாகம் நாற்பத்தி மூணு அடி, அதே மேற்கு பாகம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு அடி, வடக்கு பாகம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு அடி, தெற்கு பாகம் நாற்பத்தி ஏழு அடி. மொத்த சதுரடி ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஏழு சதுரடி. இது குழி பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது குழி. வரவு பன்னெண்டு பங்கு, செலவு ஒரு பங்கு, மீதி பதினோரு பங்கு மீதி இருக்குது. வயது தொண்ணூத்தாறு வயசு இருக்குது. இந்த மாதிரி ஒரு வீட்டினுடைய மொத்த சரடி கணக்கு போட்டு அந்த சரடியில் என்ன குழி வருது, அதில் என்ன லாபம் நட்டம் வருது அப்படிங்கிற விஷயத்தை பூரா குபேர யோக வாஸ்து அப்படிங்கிற குழி கணக்கு புக்கில் உங்களுக்கு இப்போ பார்க்கலாம். அந்த புக்கு மூலியமாக யார் பயனடைஞ்சிருக்காங்க, இப்போ நாங்கள் போட்டு கொடுத்த வீட்டிலேருந்து யார் பயனடைஞ்சிருக்காங்கிற விஷயத்தையும் அந்த புக்கில் வச்சுருக்கோம். அப்படிங்குள்ள ஒரு என்ன நடைமுறை பாத்தியத்தில் செய்கிறது உண்மைதானா, அந்த உண்மையிலேருந்து பலன் அடையணும் இல்லையா, அந்த பலனை நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை எதிர்பார்த்து அந்த புக்கில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முன் ராஜவாசல் பத்துக்கு பதினொன்று முன் ராஜவாசல் இது. இப்படி வீட்டில் உள்ள நுழையிறோம். பத்துக்கு பதினொன்று வரவேற்பறை. இந்த வரவேற்பறையிலேருந்து உள்ளே வந்தீங்கன்னா ஹால் இருபதே முக்காலுக்கு பதினேழு. மெத்தப்படிக்கிட்டு இப்படி இருந்து மேலே ஏறலாம். இந்த மாதிரி சாஸ்திர முறையாக தான் மேலே ஏறணும். இங்கேருந்து இங்கே ஏறக்கூடாது, இங்கேருந்து இங்கே ஏறணும். இதெல்லாம் சாஸ்திரம். இதெல்லாம் அந்தந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது அத்துப்படியாக தெரியும். அடுத்ததாக நேராக வந்தால் டைனிங் ஹாலுங்க. டைனிங் ஹால்லேருந்து கிச்சனுக்கு போகலாம். பதினஞ்சே காலுக்கு பதினொன்று, ஒன்பதரைக்கு பதினாறு டைனிங் ஹால், பதினஞ்சே காலுக்கு பதினொன்று பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம் இங்கே. ரெண்டாவது சின்ன சின்ன ஒரு ஸ்டோர் ரூம், புக் வைக்கிறது, வீட்டு சாமான் வைக்கிறதுக்கு சின்ன சின்ன ஸ்டோர் ரூம். அடுத்தது பெட்ரூம், ஹால்லேருந்து ஒரு பெட்ரூம், இதுக்கு லெட்டின் பாத்ரூம் அட்டாச்மெண்ட். அடுத்தது ஒரு பெட்ரூம்பு, லெட்டின் பாத்ரூம் உங்களுக்கு அட்டாச்மெண்ட். அடுத்தது ஹால்லேருந்து இந்த முன் வாசல்லேருந்து நேராக பார்த்தீங்கன்னா பூஜை அறை இருக்கும். சூரிய வெளிச்சம் வந்தது அப்படின்னா காலையில் பூஜை அறைக்கு வரும். அந்த அளவுக்கு முன் முன் வாசலுக்கும் பூஜை அறைக்கும் வச்சுருக்கோம். அதே மாதிரி பின் வாசலுக்கும் நே முன் வாசலுக்கும் பின் வாசல் நேராக இருக்கும். இந்த மாதிரி சில சாஸ்திரங்களை உள்ளடக்கிறது தான் ராஜயோக வாஸ்து. இந்த மாதிரி சில விஷயத்தை வச்சு வாஸ்து சாஸ்திர பிரகாரம் இந்த அமைப்பில் இருக்கணும், குழிக்கணக்கு முறையில் இந்த அமைப்பில் இருக்கணும், ராஜயோக நாட்கள் பிரகாரம் இந்த வீட்டை சித்திரம் பண்ணணும் அப்படின்னு செய்து கொடுத்தாதான் இந்த வீடு முன்னுக்கு வரும். வெறும் படம் மட்டும் பார்த்து செய்தால் பத்தாதுங்க, சில விஷயம் உள்கருத்துக்களும் இருக்கும். அப்போ அந்த தொழிலில் இருக்கவங்க தான் அதை அத்துப்படி பண்ண முடியும். எல்லாரும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு எல்லாரும் செஞ்சு தர முடியாது. தொழிலில் இருக்கவங்க தான் அத்துப்படியாக செஞ்சு தர முடியும். ஒரு சட்டை வாங்கியே தைக்க முடியாத தனியாக டைலர்கள் தான் போகணும். அந்த மாதிரி ஒரு சட்டையே நம்மளால் தைக்க முடியலங்குள்ள ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு இருக்க வரைபடத்தை எப்படி ஒருத்தர் போட்டு தர முடியும்? அனுபவம் இருந்தால் தான் போட்டு தர முடியும், அதனுடைய பலனை எதிர்பார்க்க முடியுங்க. இந்த மாதிரி இந்த மேற்கு வாச வாசல் வீட்டை நம்ம சித்திரம் பண்ணியிருக்கோம். இந்த வீட்டினுடைய நீளம் அகலம் கட்டி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி வீட்டை கொடுத்துருக்கோம். அந்த வீட்டில் உடைய இருக்கிறவங்க மேன்மைக்கு இருக்காங்க. அதை இன்றைக்கி புக்கிலையும் எடுத்து வச்சுருக்கோம். அந்த வீட்டை இன்றைக்கி நெட்லேயும் எல்லோரும் காமிக்கிறோம். இதுதான் விஷயம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு தொழில் அப்படின்னா அந்த தொழிலில் ஒரு தர்மத்தோடு செய்யணுங்க. செஞ்சவங்க நல்லா இருந்தால் தான் அந்த தொழிலினுடைய சிற சரியாக இருக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சிக்க முடியும். அப்போ புரிஞ்ச விஷயத்தை தான் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள்லாம் நேரில் காமிக்கிறோம். விஷயத்தை அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. ராஜயோக மேற்கு வாசல் வீடு இந்த மாதிரி சின்ன வயசில் ஒரு முந்நூறு சடி, இரநூறு சடி, ரெண்டு ஆயிரம் ஐநூறு சடி, ஆயிரம் சடி, ரெண்டாயிரம் சடி, இது வரைக்கும் எவ்வளோ வேணாலும் சின்ன வீட்டிலேருந்து பெரிய வீடு வரைக்கும் சாஸ்திர முறை பிரகாரம் வந்தால் அதில் இருக்கவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரலாம். இதுதான் விஷயங்க. சில வீடு கட்டி பார்த்தீங்க அப்படின்னா சில பிளானை எடுப்பாங்க. ஒருத்தர் சில பேர் பிளா பிளான் போட்டு தருவாங்க. அந்த பிளானை வந்து போட்டு தர்றது யாருமே அந்த வீட்டில் குடியிருக்கவங்க. இப்போ யாருக்கிட்டே போய் கேட்டிங்கனாலும் சார் ஒரு பிளான் கொடுங்க அப்படின்னா ஒரு ஒரு சாதாரண ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் சர்வீஸில் இருக்கவங்க பிளான் இருந்தாங்க அப்படின்னு போட்டு தருவாங்க. அதே மாதிரி சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அதை செய்யக்கூடிய மூமெண்ட்டு முடியும் அவங்களால. ஏன்னா சர்வீஸில் இருக்கிறவங்க செஞ்சு தருவாங்க. ரெண்டாவது சில புக்லேயும் நெட்லேயும் போய் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த பிளான் கிடைக்கும். ஆனால் அந்த பிளானில் இருக்கிறவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராங்களா அல்லது சரிவுக்கு போகிறாங்களா அப்படிங்கிறது அந்த பிளானுக்கு பிளானில் இருக்கிறக்காரங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வராங்களா சரிவுக்கு போகிறாங்கங்கிற சூட்சமத்தை எங்களுக்கு எனக்கு அடுத்தபடியாக தெரியுங்க. தெரிஞ்சதுனால தான் புக்கில் தவறு என்ன நல்லது என்ன அப்படிங்கிற ரெண்டுமே வச்சுருக்கோம். நல்லதுலேருந்து எப்படி மேன்மைக்கு வர்றது, தவறை எப்படி திருத்தி மேன்மைக்கு வர்றது அப்படிங்கிற ரெண்டு கருத்துக்களையும் உள்ளடக்கிறதா ராஜயோக வாஸ்து குபேர யோக வாஸ்துங்கிற புக்கு. இந்த புக்கில் தப்பு என்ன, அந்த தப்பை எப்படி திருத்தி அவங்க மேன்மைக்கு வர்றது அப்படிங்கிறது விஷயத்தையும் செய்திருக்கோம். அப்படிங்கிற ஒரு மக்களை காக்கணும் அப்படின்னா அந்த ரெண்டையுமே அவங்கக்கிட்ட கொடுக்கணும் ஒரு விஷயத்த. அப்போ தான் அது முழுமையாக ஜெயிக்கும். முழுமையாக அந்த கலையை அறி அறிஞ்சிக்க முடிவாங்க. ஓ, இந்த மாதிரி தவறு இருக்குது, இந்த மாதிரி இருக்கணும். அதே மாதிரி தப்பை யாருக்கு செய்து கொடுத்துருக்கோம், தமிழ்நாட்டில் அஞ்சு வருஷம் பத்து வருஷமாக இது தப்பாக இருந்து அதை இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு பண்ணி கொடுத்துருக்கோமா கொடுத்துருக்கோம். புது வீடு கட்டி கொடுத்துருக்கோம். அந்த புது வீட்டிலேருந்து என்ன இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க, திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகியிருக்காங்க, ஆண் குழந்தை இல்லாதவங்க ஆண் குழந்தை பெற்றிருக்காங்க, அரசாங்க வேலை வாங்காத முடியாதவங்க அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அரசாங்க வேலை வந்திருக்குது. ஒரு நான் ஒரு சொத்துக்கு ரெண்டு சொத்து ஏற்கனவே நல்லபடியாக இருக்கிறவங்க ஒரு சொத்துக்கு ரெண்டு சொத்து வாங்கி மேன்மைக்கு வர்றாங்க. இதெல்லாம் ராஜயோக வாஸ்துனால் தான் முடியும், சாதா வாஸ்துனால முடியாதுங்க. அப்போ ராஜயோகமான அமைப்புள்ள வரைபடமும் இருக்கணும், ராஜயோக நாட்களும் இருக்கணும், அன்னைக்கு என்ன தான தர்மம் கொடுக்கணும்னு அதையும் இருக்கணும். இதெல்லாம் கலந்தாதான் இந்த முழு யோகத்தை பெற முடியும். அடுத்ததாக சாஸ்திரம் தவறாக கட்டிட்டால் திருமணம் தடைபடும், கல்வி தடைப்படும், வாழ்க்கையில் சில மானபகங்கள் ஏற்படும், வெளியே சொல்லாத கஷ்டங்கள் குடும்பத்துக்கு ஏற்படும், கடன் தொல்லை, எதிராளி தொல்லை, கோர்ட்டு கேஸு, நிம்மதி இல்லாத இருக்கிறது. ரெண்டாவது, எவ்வளோ தான் இருந்தாலும் உடல்நிலை சரியில்லாத ஒரு பா உடல்நிலை சரியில்லாத போகிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சாஸ்திர தவறுனால் ஏற்படும். இந்த தவறை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஓ நம்ம இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த பிரச்சனைகள் வருது, பத்து வருஷமாக இருக்கிறோம், இருபது வருஷமாக இருக்கிறோம், இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்னா அந்த குற்ற அந்த வாஸ்து அந்த குற்றத்தினால அது இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்காது. இது முழுமையான விஷயங்க. ஜோசிய கா ஜோசியத்தில் வா நல்ல நேரம் இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் அங்கே நடைபெறாது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா வாஸ்து தடை பண்ணும். அப்போ ஜோசியம் வாஸ்து ரெண்டையும் அறிஞ்சு புரிஞ்சால் மட்டும்தான் அந்த தடையை நீக்கிட்டு வர முடியும் அப்படிங்கிறது முழுசாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சால் தான் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இறைவனாக இருந்தாலும் அது சாஸ்திரப்படி எந்த இறைவன் இருக்காரோ கட்டடத்தில் அந்த இறைவனுக்கு தான் தமிழ் இந்தியா முழுக்க பெரிய பேர் இருக்குது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான கோயில்கள் விஷயங்கள் பூரா பார்த்தீங்கன்னா சாஸ்திர பிரகாரம் இருக்கிறது தான் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வருது. அதனால் ராஜயோக வாஸ்துங்கிற புக்கையும் குபேர யோக வாஸ்துங்கிற புக்கையும் வாங்கி அவங்கவுங்க அறிஞ்சு புரிஞ்சு படிச்சுக்கிட்டிங்கன்னா தெளிவான கருத்துக்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.